ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான தனுசு ராசிக்காரர்களே, நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி வக்கர பெயர்ச்சி. இந்த வக்கரத்தில் சனி வரும்போது நம்மளை வாட்டமாக்கிடுவாரா, நம்ம வளர்ச்சியை குறைச்சிடுவாரா, நமக்கு வறுமையை கொடுத்துருவாரா, நம்மளை ஏதாவது படாத பாடு படுத்திடுவாரான்னு பல பேர் பீதியை கிளப்பி விட்டுருப்பாங்க. அந்த பீதியில் கூட நீங்கள் இருக்கலாம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சிங்க, சனி உங்களை எக்காரணம் கொண்டு கெடுக்க மாட்டார். இது ஞாபகம் வச்சுங்க இந்த நேரம். ஏன்னா ஆல்ரெடி சனியினால் ரொம்ப பாதிக்கப்பட்ட ராசிகள் ரெண்டு, ஒன்று விருச்சகம், ஒன்று தனுசு. இந்த ரெண்டு ராசியும் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள், யாருமே சந்திக்காத பாதிப்புகளை இவர்கள் சந்தித்தவர்கள். இதுக்கு பிறகு என்னடா இருக்கு, உசுறு ஒன்று தாண்டா இருக்கு, வேணா எடுத்துட்டு போடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் இப்போ துணிஞ்சிடுவோம். கடந்த காலத்தில் சனி பகவான் பல அவமானங்களை கொடுத்தார். உன்னால முடியாது, உனக்கு இதெல்லாம் வராது அப்படின்னு நிறைய பேர் நம்மளை கேவலமாக பார்க்கக்கூடிய நிலையை கொடுத்தார். உயர்ந்த இடத்துக்கு போக வேண்டிய நம்மளை அப்படியே ஒடிச்சு கீழே போட்டார், எல்லாத்தையும் நடத்தினார். ஆனால் இனிமேல் அவராலேயே நடத்துறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட அந்த வக்கர பயிற்சி நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்களுக்கு அதிகமாகும். சரியா? ஜூலை மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி தமிழில், ஆங்கிலத்தில் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, அதாவது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி தமிழில், இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகிறார். வக்கரத்துக்கு போறார். வக்கரம்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் கோபப்படக்கூடிய நேரம், ஒரு கிரகம் தன்னுடைய நிலையை மீறக்கூடிய நேரம். நான் இருக்கிறேன், நான் ஒரு மனுஷன், நம்ம எல்லாரும் மனிதர்கள், நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கோபம் வரும். கோபத்தில் இன்னும் கொஞ்சம் கோபம் வரும், இன்னும் கொஞ்சம் கோபம் வரும். எப்போ வரும்? ஏதோ நமக்கு பிடிக்காதது ஒன்று நடக்கும் பொழுது நாம் கொந்தளிச்சு போவோம். அந்த நேரத்தில் எவன் சிக்குனாலும் என்ன பண்ணுவோம்? யார் சிக்குனாலும் சரி, பெத்த தாயே வந்து முன்னாடி நின்னாலும் என்ன பண்ணுவோம்? சொன்னவங்க இருக்காங்களா இல்லையா? சொல்லியிருக்கீங்களா இல்லையா? சாபங்கள் வரும். யார் என்னெல்லாம் தெரியாது, அம்மா அப்பா புள்ள பொண்டாட்டி புருஷன் இதெல்லாம் தெரியாது. கோபம் வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் மறைச்சிடும். மிகப்பெரிய புதகுழி கோபம், அதில் உழுந்தவன் எவனுமே மீண்டு வந்தது கிடையாது. அப்படி மீண்டு வரானா அவன் வேற ரூபம் எடுத்து தான் வரணும். உழுந்த மாதிரியே வெளியில் வர மாட்டான்.
அப்போ பல பிரச்சனைகளை பார்த்த நமக்கு இந்த வக்கரகதி நாமளே இப்போ தான் மீண்டு வந்திருக்கிறோம். அப்போ இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நம்மளை என்ன செய்யும்? மீண்டு வந்தவனை மீண்டும் உள்ள தள்ளுமா? தள்ளாது. ஏன்னா நம்ம நிறைய விஷயத்தை பக்குவப்பட்டுட்டோம். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் உங்களுக்கு சிரித்த முகத்தை கொடுக்க போகிறார். இதுதான் உண்மை. லைட்டாக ஸ்மைல் உங்க முகத்தில் வைங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க, எல்லா கதவுகளும் மூடும் எல்லாருக்கும், உங்களுக்கு மட்டும் எல்லா கதவுகளும் திறக்கும். ஏன்னா எல்லாரும் கோபமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் சிரிக்கும் போது என்றைக்குமே பாருங்களேன், ஒருத்தவங்க சிரிச்சிட்டாங்கன்னா சிறப்பாகிடுவாங்க. அதே சிரிப்பு இல்லாத வரைக்கும் அவங்கள்ட்ட வருத்தம் அதிகமாகிட்டே இருக்கும். நமக்குள்ளே ஒரு கோபம் வரும்போது நம்ம அந்த கோபம் அதிகமாகும் போது வன்மம் அதிகமாகும். அதேமாதிரி கோபம் அதிகமாகும் போது சோகம் அதிகமாகும். அந்த இடத்துல ஒரு ஜோக் சொல்லி பாருங்களேன், கோபமும் போயிடும், வன்மமும் போயிடும், சோகமும் போயிடும். அப்படி அந்த ஜோக்குக்கு அவ்வளோ ஒரு பவர் உண்டு. மகிழ்ச்சி, சிரிப்பு, இதை தாண்டின மருந்து எதுவுமே கிடையாது. இந்த மருந்தை இப்போ நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு வறுமை அகலும், உங்களோட வளர்ச்சி ஓங்கும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த ஏழரை சனியாக இருந்த சனி பகவான் இந்த மகரத்தில் இருந்து இந்த திருக்கணித அடிப்படையில் இப்போ விலகியிருக்கார். வாக்கியப்படின்னு அங்கே தான் இருக்கிறார். இந்த நேரத்தில் வக்கர பயிற்சி, இந்த வக்கர பயிற்சி நடக்கிறதுனால இந்த வக்கரத்துக்கு போகக்கூடிய சனி உங்களை மறப்பார். இதை முதல்ல தெரிஞ்சுக்க. நீங்கள் தில்லா, நீங்கள் தைரியமாக வெளியில் வரும்போது சனி உங்களை மறப்பார், உங்கள் பக்கம் திரும்ப மாட்டார், திரும்ப வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி ரொம்ப நோகடிச்சிட்டார், அதனால் இப்போ உங்கள் பக்கம் திரும்ப வாய்ப்பே கிடையாது. அதனால தான் நான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன். இந்த சனியை திரும்பாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? சோகமான முகம் உங்கள்கிட்ட இருக்கவே கூடாது, சிரிப்பான முகம் இருக்கணும். அதான் சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்கும். உங்களை பார்த்தா டல் பர்சனாக யாரும் தெரிஞ்சிக்க கூடாது, பிரைட் பர்சனாக உங்களை பார்த்தா தெரிஞ்சுக்கணும். அப்போ இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் பல வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். சனிக்கு பிடிக்காத ஒரு விஷயங்க, சனி எங்கெல்லாம் போய் சேருவார் தெரியுமா? கருப்பாக இருக்கிற இடத்துல போய் சேருவார். அப்படின்னா என்ன? இருட்டில் போய் சேருவார். நம்ம மனசில் இருட்டு வரவே கூடாது, வெளிச்சம் வரணும். தனுசு ராசிக்காரர்கள் இன்னிலேருந்து முடிவு பண்ணுங்க, என்னால் இது முடியாது, எனக்கு இது வராது, அதெல்லாம் யோசிக்காதீங்க. என்னால் முடியும், நான் செய்கிறேன், நான் வந்துட்டேன், நான் வருவேன், திரும்பி வருவேன். சொல்லுவாங்கல்ல, கபாலி படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, அது மாதிரி தான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
இது படம் பேரை சொன்னதான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆட்டம் சிறப்பான ஆட்டம். இது சரியான ஆடுகளம், இது ஜெயிக்கிறதுக்கான ஆடுகளம். புதிய வாய்ப்புகள் வரும். இந்த வக்கர பயிற்சினால் உங்களுக்குள்ள ஒரு விஸ்வரூபங்கள் தோணும். ஏன் இப்படி பண்ணுனா என்ன, ஏன் இதை செஞ்சா என்ன? அது இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கான பிளான், உங்களை யாரெல்லாம் நீக்குனாங்களோ, டெலீட் பண்ணாங்களோ, வேண்டான்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இப்போ விரும்புவாங்க. அதுமாரி வேலைகளில் சரி, எந்த வேலையை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குனீங்களோ அந்த வேலையை இன்ட்ரெஸ்டாக பண்ணுவீங்க. எந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அங்கே போய் அவங்கள்ட்ட உங்களுடைய பாராட்டுகளை வாங்குவீங்க. ஒருத்தவங்களை யாரை சந்திக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அவங்கள சந்தித்து உங்கள் கௌரவத்தை காப்பா காட்டுவீங்க. இதாண்டா நான் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன் பாரு, என்ன நினச்ச, நான் தோத்துருவேன்னு நினச்சியா, நான் கீழே இறங்கிடுவேன்னு நினச்சியா, பாத்தியா எப்படி இருக்கேன் பார் அப்படின்னு தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றுற நேரம். So hundred and thirty eight days உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. நீங்கள் எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, எப்படி வரப்போகிறீங்க, இதெல்லாம் வரவே வராதுன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் பகீர் பகீர் பகீர்னு இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், இந்த நேரத்தில் காரிருள் உங்களை விட்டு விலகிடும். உங்களுக்கு மிகப்பெரிய இருள் நீங்கக்கூடிய நேரம், வெளிச்சம் ஏற்படக்கூடிய நேரம். இந்த வக்கர பயிற்சினால தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்கமிங் அதிகரிக்கும், பணவரவுகள், எதிர்பார்த்த கடன் பிரச்சனைகள் தீரும், எதிர்பார்த்த மனிதர்களிடத்திலிருந்து பாராட்டுகள் கிடைக்கும், எதிர்பார்த்த வ வருமானங்கள் உயர்றது மட்டும் இல்லாமல் வசதிகள் உயரும். கண்டிப்பாக வாட்ச் வாங்குவீங்க, கடிகாரம் வாங்குவீங்க. தன்னை தீர்மானம் பண்ணிக்கிறதுக்காக தன்னோட வாழ்க்கையில் ஒரு பெரிய துணையை தேடுவீங்க. துணை கிடைக்கும், ஒரு துணை அமையும். அது மட்டும் இல்லை, இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் ஒரு பதவியை நோக்கி உங்களோட பயணம் மேற்கொள்ளப்படும். ஏன்னா படித்தா என்ன, நான் இந்த படிப்பு படிக்க போகிறேன், ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி உங்களோட பயணம். ஆக இந்த பயணம் வெற்றி பெறுமே தவிர தோல்வி அடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், விநாயகரை கும்பிடுங்க, பிள்ளையார். நான் அப்பையிலேருந்து காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்கேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு பிள்ளையாரை போல மருந்து எதுவுமே கிடையாது. அஞ்சு முறை குட்டிக்குங்க, நல்லா குட்டுங்க காலையில் காலையில். உங்களுக்குள்ள அதுதான் உங்களுடைய பெரிய பலம். பிள்ளையாரை கும்பிடுங்க. செம்பருத்தி பூவால் அலங்காரம் பண்ணுங்க பிள்ளையாருக்கு, ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும். செம்பருத்தி பூவால் பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணி விநாயகரை வணங்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவீர்கள். எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வெளியில் போன வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா கால் அலம்பிட்டு உள்ளே போங்க, புறங்கால் அலம்புங்க, தலையில் தண்ணி தெளிச்சிங்க, கண்ணு தொடச்சிங்க. உங்களுக்கு சனி பகவான் உங்களை தொடர மாட்டார், உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.